ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. மாலை ஐந்து மணி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் மூலம். இரவு ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு பூராடம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்று, விதி எண் நான்கு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ்நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சுபிட்சங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேர் கிடைக்கும். பால் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு பண வரவும் தன வரவும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொய் சொல்லி பிழைப்பவரையும் போலி பொருள் விற்பவர்களையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க கர்ப்பக லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு உயரங்களை சந்திக்கக்கூடிய உன்னதமான நாள். அதாவது வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய நாளாகவும், வாழ்க்கையில் உயரங்களை சந்திக்கக்கூடிய நாளாகவும், துயரங்கள் அனைத்தும் துடைக்கப்படக்கூடிய நாளாகவும், சிகரங்களை தொட்டு சீரான வாழ்க்கையை பெறக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாவ புண்ணியங்களின் பகுதியை உணர்ந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க உலகளந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால அன்பு பெண்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய, அரசாங்க வகையில் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய, கடந்த காலங்களில் அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அலைபாயும் எண்ணங்களை அடக்கி வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வம்சாவளி தெய்வமாகிய குல தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது நட்பு வகையில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அருமை நண்பர்கள் மூலமாக அனுகூலங்களும் ஆதாயங்களும் மிகுதியாகும். அரசாங்க வகையில் உதவிகள் அல்லது பட்டம் பதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிலவு தேய்ந்தாலும் அழகு குறையாது என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க இந்திர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பணம் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது கடந்த காலங்களில் தேங்கி நின்ற பணமெல்லாம் தேடி வந்து கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையுது. தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேருக்கு அழகு தெய்வம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க விபூதி விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏங்கிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்தை நினைச்சு ஏங்குனீங்களோ, எந்தெந்த விஷயத்துக்காக முயற்சி பண்ணீங்களோ, எந்தெந்த விஷயத்துக்கு ஆசைப்பட்டீங்களோ, ஆசைப்பட்ட விஷயங்கள் நடந்தேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வஞ்சம் சூது பொய்களை கண்டு புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க அதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு உன்னதமான நாள். அதாவது பஞ்சம ஸ்தானாதிபதியும் அட்டம ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால கஷ்ட காலங்கள் விலகும். உயர்வுகளையும் உன்னதங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு நல் உத்தியோகம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையையும் நேர்மையையும் உள்ளத்தில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க காரணீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது வரவுகள் பெருகக்கூடிய, வசந்தங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. கடந்த கால கசந்த காலங்கள் விலகக்கூடிய, வசந்த காலங்கள் உருவாகக்கூடிய, வகை வகையான வருமானங்களை சந்திக்கக்கூடிய வெகுமானமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஷோடசலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் முறியடிக்கக்கூடிய நாள். அதாவது எதிர்ப்புகளை முறியடித்து ஏராளமாக சம்பாதிக்கக்கூடிய யதார்த்தமான சூழல்கள் பதார்த்தமாக அமையும். உபஜய லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால லாபங்களும், அதாவது தொழில் ரீதியான வகையில் லாபங்களையும் உடல் ரீதியான வகையில் க்ஷேமங்களையும் சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பரம்பர உறவுகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சேர்ந்தவங்க கமல விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அகத்தில் தெளிவு பிறக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது அகத்தில் தெளிவும் முகத்தில் பொலிவும் காணக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. சப்தம ஸ்தானாதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நீத்தார் கடன்களை நிறைவேற்றி வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க ஆகாஷலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய நல்ல நாள். கடந்த காலங்களில் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரும். நின்று போன தொழிலில் வென்று காட்டக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தகுதிக்கு மீறிய ஆசைகளை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க சந்தக்கட மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தைரியமான செயல்பாடுகளால் தனவரவு அதிகரிக்கும். பக்குவமான பேச்சுக்களால் பணவரவு மிகுதியாகும். வீரியமான செயல்பாடுகளால் வெற்றி வாய்ப்புகளை தக்க வைக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெகுமானத்தை குறைக்காத வருமானத்தை சேர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க பவள விநாயகரை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.